அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சண்முகனே நீ புனித சுனை, சதியை பிளக்கும் உன் வேல்முனை. சண்முகனே நீ புனித சுனை, சதியை பிளக்கும் உன் வேல்முனை. பொன்முத்து மரகத மாலைதனை, பொன்முத்து மரகத மாலைதனை சூட்டி போற்றிடுவோம் எமக்கு வருவாய் துணை. சூட்டி போற்றிடுவோம் எமக்கு வருவாய் துணை. சண்முகனே நீ புனித சுனை, சதியை பிளக்கும் உன்வேல் முனை. உன்மகுடத்தில் மின்னும் பவளம் உந்தனால் மேம்படுமே அகிலம். உன்மகுடத்தில் மின்னும் பவளம் உந்தனால் மேம்படுமே அகிலம். புண்ணியன் உன்னால் தீரும் அவலம், புண்ணியன் உன்னால் தீரும் அவலம். எமக்கு புகலிடம் தரும் உந்தன் பதகமலம், எமக்கு புகலிடம் தரும் உந்தன் பதகமலம், புகலிடம் தரும் உந்தன் பதகமலம். சண்முகனே நீ புனித சுனை, சதியை பிளக்கும் உன் வேல் முனை. பன்னிரு கையாவும் தலம் நோக்கி வந்தோம் பக்தியுடன் காவடி தூக்கி. பன்னிரு கையாவும் தலம் நோக்கி வந்தோம் பக்தியுடன் காவடி தூக்கி. இன்னல் இடைஞ்சலை நீ போக்கி, இன்னல் இடைஞ்சலை நீ போக்கி, இன்புறச் செய் வாழ்வை வளமாக்கி, எம்மை இன்புறச் செய் வாழ்வை வளமாக்கி. சண்முகனே நீ புனித சுனை, சதியை பிளக்கும் உன்வேல் முனை. பொன்முத்து மரகத மாலைதனை சூட்டி போற்றிடுவோம் எமக்கு வருவாய் துணை. போற்றிடுவோம் எமக்கு வருவாய் துணை. நன்றி, வணக்கம்.